அது ஒரு குடோனுடைய வாசல்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கு. அதனால அவரு அதை அடிக்காம அந்த குடோனுக்குள்ள பூந்து உள்ள இருக்கிற மெடிசனை திருடிக்கிட்டு வந்துடலான்னு பாக்குறாரு. ஆனா அதுக்குள்ளேயே பார்த்தா அந்த கங்காரு அவர் பின்னாலேயே வந்து நின்னுடுது. உடனே இவரு அதை ஓங்கி ஒரே அடியா அடிச்சிடலான்னு பாக்குறாரு. இவர் வீசின வேகத்துல ஹேண்டில் மட்டும் தான் இவர் கையில இருக்குது. மண்வெட்டி பறந்து போய் தூரமா விழுந்துருது. அதுக்கப்புறம் அந்த கங்காரு அவர் கையில இருக்கிற ஹேண்டில புடுங்கி அசால்ட்டா அதோட கையிலேயே வளைச்சிருது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குது. அதை பார்த்து பயந்து அவரு பயங்கரமா அழ ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா ஒரு ஃபீமேல் கங்காரு மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அந்த கங்காருவை ஏமாத்தலான்னு வராரு. அவரை பார்த்துட்டு அந்த கங்காருவுக்கு அது உண்மையிலேயே பொண்ணுதான் நினைச்சுக்கிட்டு அவர் மேல லவ் வந்துடுது. அதனால அது அவர் கூட ரொமான்ஸ் பண்ணலான்னு அவரை போய் டச் பண்ணுது. அவர் பயந்து போய் அதை தள்ளி விட்டுறாரு. அப்ப தெரியாதனமா அவர் வச்சிருந்த பொம்மை தலை கீழே விழுந்துருது. அதை பார்த்துட்டு இவன் நம்மளை ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டு அந்த கங்காரு அவரை ஓங்கி ஒரு உத உதைக்குது. அவர் அப்படியே பறந்து போய் கீழே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவரு ஒரு மிஷின் கன்னை கையில எடுத்துக்கிட்டு கெத்தா அதுக்கு முன்னால வந்து நின்னு அதை அப்படியே ஷூட் பண்றாரு. பார்த்தா அந்த கன்னுக்குள்ள இருந்து புல்லட்டுக்கு பதிலா குழந்தைங்க விளையாடுற பால் வெளியில வருது. அதனால அவரு வேற வழி இல்லாம அந்த கங்காரு கிட்ட சரண்டர் ஆயிடுறாரு. அது அவரை ஓங்கி ஒரே அடியா அடிச்சிருது.